ஓகே, நான் இப்போ டியூட்டிக்கு கிளம்ப போகிறேன். டியூட்டி. ஒருத்தர் லைவ் வர மாட்டேங்கிறீங்க. ம். ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஜெயக்குமார் ஹாய். குணாலு ஹாய். சீதா பாஸ்கர் ஹாய். தைரியம் ஹலோ, வணக்கம். சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். தைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. My God. நம்மளும் தைப்போம். தைக்கலாமா? சாப்பிட்டாச்சு. ஃபேஸ்புக்லேயும் லைவு, யூடியூப்லேயும் லைவு. ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க எல்லாரும். சாப்பிட்டேங்க. வேறு வைக்கிறேன் இப்போ தான். வணக்கம், ஹாய். உங்களுக்கு இந்த தெரியல, சும்மா கட் ஆயிடுது. ஹாய், வணக்கம். ஒன்னாக கூச்சு. ஜெயஸ்ரீ ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம். பொன்னுசாமி ஹாய். எப்படி இருக்கீங்க? ஆமாங்க, வேலைக்கு வந்துட்டேன். ஆமாங்க, வேலைக்கு வந்துட்டேன். என்ன பண்ணுறது? ஸோ அதனால தான் வேலைக்கு வந்துட்டேன். வேலைக்கு வந்தால் தான் நான் ஒர்க் அதனால. ஹாய் ஹாய் குணசேகரன். என்னம்மா நிஜமாக கம்பெனி ஜாயின் பண்ணிட்டீங்க? ஆமாங்க, நான் தான் சொன்னேன்ல. சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நீங்கள் சாப்பிட்டீங்களா? 59 பேர் பார்க்குறீங்க. லைக் பண்ணிக்கோங்க. புது கம்பெனி, பழைய பழைய புது கம்பெனி தாங்க. எங்கள் வேலைக்கு திருப்பூர் தான். திருப்பூர், திருப்பூர், திருப்பூர் தாங்க. உங்கள் பேர் என்ன? தாரணிங்க. என் பேர் தாரணி. தாரணி என் பேர். கேமரா இருக்குதா? வணக்கம். I love you Neduvalur. I hate யூண்ணா. எனக்கு லவ்வுங்கிறதுலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ உங்களுக்கு வேறு யாராச்சும் இருந்தால் போங்க, ட்ரை பண்ணுங்க. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஹாய், வணக்கம். சவுண்டு கேட்கலையா? கேட்குதா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ். I love you. வணக்கம் வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ். என் பேர் தாரணி. சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? Thank you, thank you so much. Thank you, thank you. Follow பண்ணிக்கோங்க காய்ஸ். வணக்கம். 24 பேர் பார்க்குறீங்க. ரொம்ப என்ன ரொம்ப ஃபாலோ பண்ணிக்கோங்க. சதீஷ் முகேஷ். என் பேர் பொண்ணு மாடசாமி, ஜேசிபி ஆப்ரேட்டர். அழகா. தேங்க்யூங்க, thank you. அதான் இது எப்படி வைக்கிறனே தெரியாமல் தள்ளாடிட்டு இருக்கிறேன். புரிஞ்சிருச்சு. பக்சனலன்னு 1 மணிக்கு சாப்பிட்றீங்களா? ஆமாங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு வேலை செய்கிறேன். மேரேஜ் ஆயிடுச்சு காய்ஸ். சண்முகா சுரேஷ் மேரேஜ் ஆயிடுச்சு. மேரேஜ் ஆயிடுச்சு. Thank you. 1 மணிக்கு சாப்பிட்டேன். ஆனந்து ஹாய். உங்களை மேரேஜ் ஆயிடுச்சுப்பா.
எம்புட்டு அழகு. கலாய்க்கிறீங்கன்னு தெரியுது. உங்க வேலை இருந்தா போய் பாருங்க. நீ கலாய்க்கிறீங்கன்னு தெரியுது. ஒரு மணிக்கு ஆமாங்க. 50 திருப்பூர் கம்பெனி. ஆமாங்க, திருப்பூர் கம்பெனி தான். ஆமாங்க, ஆமாம். புஷ்பராஜ் ஹாய். புஷ்பராஜ், குழந்தசாமி, அழகுராஜா ஹாய். இல்லைங்க, உண்மைதான். அப்படியா? தேங்க்யூங்க. Thank you so much. Thank you, thank you. Manikandan hi. Support பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா தானே பேச முடியும். அது தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க? ஹாய். எங்களுடைய ஹஸ்பண்டு சொல்லுங்க. உங்க ஹஸ்பண்டுக்கு என்னன்னு சொல்லுங்க. மேடம், மிகவும் மெலிந்து போய் இருக்கிறீர்கள், நன்றாக சாப்பிடுங்கள்.
ஏன் கம்முன்னு எடுக்கல? ஏன் கம்முன்னு எடுக்கல?
நீங்க சொல்லிட்டீங்களா? கண்டிப்பா அதே மாதிரி சாப்பிட்றேங்க.
என்ன சொல்லுங்க.
நீங்க திருப்பூர்? ஆமாங்க, நான் திருப்பூர் தான்.
சந்தோஷமா பேசு. என்ன பேசுறீங்க? அவன் வந்தா நீ பேசணும். ஆ.
உன் பேரையும் என் பேரையும் ஒன்னாக கூவுச்சு.
பிளாக் ஓட்டுறா. பிளாக் ஓட்டுறா. ஏன் என்ன சத்தமா இருக்கிற? ஆ.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு. நீங்க தான் சத்தமாக்கும் பதில் சொல்லுங்க.
சத்தம் போட்டியா?
தேவைப்படுகிறது.
சத்தம் போட்டியா?
என்ன தேவைப்படுகிறது?
ஏய், என்ன சொன்ன? பிளாக் அவுட் தானா? ரொம்ப கூப்பிட மாட்டேன், முடியும். சரி, எத்தனை மணிக்கு அப்பா சேர்த்து வந்து எக்ஸ்ட்ரா போச்சுன்னா
சாப்பிட்டு இருக்காங்க அக்கா, நல்லா வச்சுக்கிறேன்க்கா. வணக்கம் வணக்கம்.
நீயா நீ யார்கிட்ட போறியா? நான் ஒரு 4 மணிக்கு கூப்பிட்டுறேன். ம் சரிம்மா, சரி.
வாங்க. Hi, love you, love you too guys. Love you, love you, love you, love you churidar. போவேங்க, சைடில் அந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். பண்ணிகிட்ருக்கிறேன், கொஞ்சம் டைம் ஆகும். பண்ணுவேன், பண்ணாமலாம் இருக்க மாட்டேன், பண்ணுவேன். கொஞ்சம் டைம் ஆகும். நீங்கள் கம்மிங் திருப்பூர் வாங்க. யார் வேண்டான்னா உங்களைய? நாங்கள் வேண்டான்னு சொன்னோமா? திருப்பூர் வாங்க, நல்லா வாங்க. துணி வியாபாரம்தான், துணி வியாபாரம், துணி பிஸ்னஸ் தான் பண்ணுறேன். இருக்குண்டா, இருக்கும். செத்துரு. ஏன் நினப்பு வருதா உனக்கு? செத்து போயிரு. வீட்டில் இருக்கிற உங்கள் அம்மா, அக்கா, பாட்டி இவங்கெல்லாம் ஞாபகம் வராது. கண்டவ தான் ஞாபகம் வருவா உங்களுக்கெல்லாம். பார்த்தோன்னே பிடிச்சி போயிருதோ. வணக்கம், என்ன துணி பிஸ்னஸ் பண்ணுறீங்க? வீடியோ போடுவேங்க, வீடியோ போடுவேன், அப்போ பார்த்து தெரிஞ்சுக்கோங்கோ. போஸ்ட் பண்ணுவேன், அப்போ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சூப்பர் thanks, super சேட்டு ஒன்றும் கிடையாது. ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறீங்க. சூப்பர் thanks, super சேட்டு எதுவுமே.
வணக்கம். ஆமாங்க, லைவ் தாங்க. லைவ் தாங்க. வேலை காமி. அப்படிலாம் காட்ட முடியாதுங்க. அப்படிலாம் காட்ட முடியாது. காட்ட முடியாது. காட்ட முடியாது. திருப்பூர். திருப்பூருங்க, திருப்பூர். ஹாய் தாரு கம்பெனி திருப்பூர்ல. ஆமாங்க, திருப்பூர்ல தாங்க ஒர்க் பண்றேன். திருப்பூர்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். எழில் ஹாய். ஓகேடி முட்டைக்கண்ணி போடா. முட்டைக்கண்ணியாமா. அவினாசி ஹாய். அவினாசி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நல்லா இருக்கேன். வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய். திருப்பூர். திருப்பூருங்க.